உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களே தான் சொல்றீங்க 361 பேர் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு. நடவடிக்கை எடுத்துட்டாரு தானே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதை தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுகள் எல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும் பொழுது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருக்கிறது. இப்போ அங்கெங்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்குதே தவிர தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்ற நிலைமை இன்னைக்கு இல்லை. கடந்த காலங்கள்லாம் இருந்தது போல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி நிலைமை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு முழுவதுமாக கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்குது. எங்கேயாவது ஒரு பிரச்சனை எப்பயாவது ஒரு சில நேரத்தில் நடக்குது, இருந்தாலும் அதையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து வந்து நம்ம வந்து இந்த ரவுடிகளுடைய நடமாட்டத்தை கண்காணித்து இது மாதிரி அங்கங்கே ஒவ்வொன்றும் நடக்கக்கூடாத அளவுக்கு நம்ம நடக்கணும் அப்படின்னு காவல்துறையுடைய அதிகாரிகளுக்கு வந்து நம்ம வந்து அறிவுறுத்தி இருக்கிறோம். அதையும் கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கை நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா போதைப் பொருளை தடுப்பதற்கு அதுக்கு தனியாக வந்து குழு அமைச்சு இன்றைக்கு நிறைய பேர் நிறைய அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு காலையில் கூட ஒரு 4 கிலோ கஞ்சா வந்து ஒரிசாவிலேருந்து பிடிச்சிருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து பிடிச்சிருக்கிறோம். இப்படி பல்வேறு பகுதியில் எங்கேருந்துலாம் வருதோ அந்த சோர்ஸ்ல இருந்தே நிறைய அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு அது சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணி நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய காவல்துறை அதில் வந்து ரொம்ப ஈடுபாடோடு இருந்து அந்த போதைப் பொருள் பழக்கத்தையும் சரி, சட்டம் ஒழுங்கும் சரி பாதுகாப்பதில் சிறப்பான முறையில் இன்றைக்கு காவல்துறை இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அன்னைக்கு காலி பணியிடங்கள்லாம் உடனுடனே நிரப்பி அதற்குரிய காவலர்களை நியமித்து இன்றைக்கு போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு, சட்டம் ஒழுங்கை காவல் செய்வதற்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை தடுப்பதற்கு, இப்படி எல்லா வகையிலும் எங்களை அதே மாதிரி சைபர் குற்றங்களை தடுப்பதற்கு அது தனி டீம் வந்து நாங்கள் போட்டு வந்து அதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்படி தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எங்களுடைய காவல்துறை மூலமாக தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் தான் இருக்குது.
பணியிடங்கள் கல்வித்துறையில் ஆசிரியர் பணியிடங்கள் சுமார் 367 பணியிடம் நிரப்புவதற்குரிய அந்த பணியிடம் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. முதலில் பிரைமரி ஸ்கூல் டீச்சர் பிஎஸ்சி பணியிடம் நிரப்புவதற்குரிய முழுமையான வடிவம் பெற்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அது அறிவிக்கப்படும். அடுத்து செவிலியர் பணியிடங்கள் நம்முடைய சுகாதாரத்துறையில் 105 பணியிடங்களை அதே மாதிரி இன்றைக்கு அல்லது நாளைக்கு அதை கொடுத்துருப்பாங்க. இந்த பணியாணை விரைவில் கொடுப்போம், நாளைக்கு கொடுப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கும் அந்த பணிகள் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்முடைய பொதுப்பணித்துறை சுமார் 149 ஜேஇ போஸ்ட் பொறியாளர், இளநிலை பொறியாளர்கள் அந்த பணியை நிரப்ப நடவடிக்கை இப்போது எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய மின்சாரத்துறையில், மின்துறையில் அந்த பணியிடங்கள், அதாவது ஜேஇ பணியிடங்கள் 126 பணிகள் நிரப்ப நடவடிக்கை இப்போது அரசு எடுத்திருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு துறையிலும் உள்ள காலி பணியிடங்களை அடுத்து 35 கூட்டுறவுத்துறையில் உள்ள ஜேஆர் பணியிடங்கள் அவங்கெல்லாம் மிக முக்கியமான பணி. இதெல்லாம் முக்கியமான பணிகள் நிரப்ப வேண்டிய நிலையில் உள்ள அந்த பதவிகள் இப்பொழுது நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. விரைவிலேயே அந்த பணியிடங்களும் நிரப்பப்படும். இவ்வாறு எல்லா துறைகளிலும் வருவாய்த்துறை நிரப்பி வச்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அடுத்து அந்த வருவாய்த்துறை மீதம் பணி நிரப்ப இருக்கும். காவல்துறையில் நம்முடைய ஹோம்கார்டு போர்க்கால்துறை தகுதி தேர்வு, அடுத்து 67 எஸ்ஐ பணியிடம், இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு துறையிலும் எல்லா துறைகளிலும் உள்ள காலி பணியிடம் நிரப்பு நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. நாங்கள் அறிவித்த மாதிரி அனைத்து காலி பணியிடங்களையும் விரைவில் நிரப்புவோம் என்பதை நான் நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே.
அவர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். நம்மிடம் எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது, என்ன பண்றது அப்படின்ட்டு ஒன்றும் புரியல.
சார் நிமிந்து பார்க்கலாம் சார். Sir sir.
இதெல்லாம் புதுசாக செட் பண்ணுங்க.